உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் மாசி திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஐகோர்ட்டிடம் கேட்டு வரலாம். ஐகோர்ட் வணக்கம், இது தொடர்பான முழுமையான விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். முருகப்பெருமானின் அறு அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நடைபெறக்கூடிய முக்கிய திருவிழாக்களில் ஒன்றான மாசி திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியிருக்கிறது. தொடர்ந்து இந்த திருவிழா வந்து பனிரெண்டு நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெற இருக்கிறது. மாசி திருவிழா கொடியேற்றம் தொடங்குவதை முன்னிட்டு கோவிலில் இன்று அதிகாலை ஒரு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு ஒன்னு முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும் ரெண்டு மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகமும் நடைபெற்றது. தொடர்ந்து பல்வேறு கால பூஜைகள் நடைபெற்று சரியாக அதிகாலை ஐந்து ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு மாசி திருவிழாவானது கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. இதனை முன்னிட்டு கோவிலில் கொடி கொடிமரத்துக்கு பல்வேறு விதமான அபிஷேகங்கள் நடைபெற்றது. குறிப்பாக பால், சந்தனம், மஞ்சள் உள்ளிட்ட பதினாறு வகையான அபிஷேகங்கள் நடைபெற்று தீபாராதனையும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இந்த மாசி திருவிழாவை தொடர்ந்து பல்வேறு பகுதியிலிருந்து வந்திருந்த பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த மாசி திருவிழா தொடங்குவதை முன்னிட்டும் பல்வேறு பகுதிகளில் இருந்தக்கூடிய பக்தர்கள் மாலை அணிவித்து அதிகாலை முதலே கடலை புனித நீராடி மாலை அணிவித்து தங்களுடைய விரதத்தையும் தொடங்கியிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த மாசி திருவிழாவானது தொடர்ந்து பன்னிரண்டு நாட்கள் நடைபெறக்கூடிய திருவிழாவில் நாள்தோறும் சுவாமி குமரவிடங்க பெருமான் பல்வேறு மற்றும் அம்பாள் பல்வேறு வாகனங்கள் எழுந்தருளி வீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளான பதினெட்டாம் தேதி குடை உருவாகில் தீபாவளி நடைபெறுகிறது. தொடர்ந்து இருபதாம் தேதி சிவப்பு சாத்தியும் இருபத்தி ஒன்றாம் தேதி பச்சை சாத்தி கோலத்திலும் சுவாமி சண்முகர் எழுந்தருளி வீதி உலா வரும் நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. தொடர்ந்து இந்த திருவிழாவின் நிகழ்ச்சியான மாசி திருவிழா தேரோட்டமானது வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறுகிறது. இந்த திருவிழாவை முன்னிட்டு பக்தர்கள் தேவையான அடிப்படை வசதிகள் உள்ளிட்ட அனைத்து ஏற்பாடுகளும் மாவட்ட நிர்வாகம் சார்பிலும் கோவில் நிர்வாகம் சார்பிலும் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கொடியேற்றம் வந்து நடைபெறுவதற்காக நல்ல நேரமானது அதிகாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து மணி வரை நல்ல நேரமாக தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் கொடியேற்றத்துக்கு சற்று தாமதமாக பக்தர்களிடையே சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக கொடிமரத்து கொடியேற்றத்தை முன்னிட்டு கொடிமரத்துக்கு பல்வேறு விதமான பூஜைகள் செய்யப்பட்டு பத்து நிமிடத்துக்கு மேலாக கொடி கொடியேற்றாமல் திருவிழா கொடியினை ஏற்றாமல் பக்தர்கள் காலதாமதம் ஏற்பட்டு வந்தனர். இதனால் அங்கிருந்து பக்தர்கள் வந்து சலசலப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் அங்கு வந்திருந்த கொடியேற்ற நிகழ்வை கலந்து கொண்டிருந்த இந்து முன்னணி மாநில துணைத் தலைவர் சி பி ஜெயக்குமார் பக்தர்களிடையே வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தார். யாருக்காக கொடியேற்றாமல் காலதாமதிக்கிறீர்கள், நல்ல நேரம் முடிவதற்குள் கொடியேற்ற வேண்டும் என்பதும் அவர் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். தொடர்ந்து பக்தர்கள் அங்கிருந்து பக்தர்களும் கொடியை நீங்கள் ஏற்றுகிறீர்களா அல்லது நாங்கள் ஏற்றுக்கோமா என்று அர்ச்சகர்களிடம் வாக்குவாதத்தில் ஏற்பட்டனர். இதனை அடுத்து கொடிமரம் வந்து சரியாக நான்கு ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு கொடியேற்றப்பட்டது. இதனால் வந்து பரபரப்பும் ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் மாசி திருவிழா, புகழ்பெற்ற மாசி திருவிழா இன்று கோலாகலமாக கொடியேற்றம் தொடங்கி தொடர்ந்து பன்னிரண்டு நாட்கள் விமர்சையாக நடைபெற இருக்கிறது.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஐகோர்ட்.